இந்த கோயிலுக்கு நான் second time, first time Sundar கூட வந்தேன். இப்போ ஃபேமிலியாக வரோம்.
சரி,
ஆனால் செம்ம ஹாப்பியாக இருக்குது.
என்ன ஒன்று சுந்தர் ஒன்றும் இல்லை,
ஆமாம், அது ஒன்று கொஞ்சம் கஷ்டம்.
அது ஒன்று.
ஆனால் கோயிலுக்கு போகும்போது வந்துடுவாங்க.
ஆ வந்துடுவான், கோயில் கோயிலில் வந்துடுவான், என் கூட ஜாயின் பண்ணிக்கிறோம். கட்டையாக இருந்தால் கரெக்டாக இருக்கும் உனக்கு.
எனக்கு இது ரெண்டுமே பெருசாக தான் இருக்கு. Sunthar இல்லனு ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாலை போடுறேன் அவன் இல்லையே அப்படின்னு.
ஆமாம்,
மற்றபடி எல்லாமே ஓகே. ரித்து இங்கே பாரு, ரித்து வந்தா அம்மலே.
ஆக்குது.
ஐ
என்னம்மா? ம். பாத்தியா மலைய பாத்தியா? அழகா இருக்குல்ல?
ஓ, மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் கொழு அடையாளமே இல்லாமல் கொளுத்துது வெயில் தென்காசியில்.
மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் மழை பெஞ்சதுக்கு அடையாளமே இல்லை. செம வெயில். ஆமாம், இப்போது திருமலை கோயிலில் இருக்கோம். அப்புறம் இங்கே சாமி கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு.
எடுப்போம்.
போட்டோ எடுப்போம். அம்மளே உட்காரு.
ரித்து.
ரித்து ரித்து வரேன்.
ஆமாம், ரித்து ஃபஸ்ட்டு டைம் வந்திருக்காரு.
ஆமாம், ஆமாம், ஃபஸ்ட் டைம். போன டைம் வந்தப்போ கன்சீவாக இருந்தப்போ வரக்கூடாது நாங்கள்.
நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம் கோயிலுக்கு.
அம்மா, இன்னைக்கு மாலை போட்ட ஃபர்ஸ்ட் நாள் என்ன சமையல்?
இன்னைக்கா இன்னைக்கு வந்து சாம்பார், அவியல், பாயாசம், அப்பளம்.
அப்பளம். இந்த சாப்பாடு வந்துட்டுருக்குது, அதில் பருப்பு வேகுது, அப்புறம் பாயசத்துக்கு இந்த சவ்வரிசி. அவ்வளோதான் இன்னைக்கு. ரித்து அமிலே அதில் புகை வருதா சாப்பாடில், அதை பார்த்துட்டு இருக்கான். இது என்னமோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் என்ன பூசியிருக்கீங்க?
இதான் இது வந்து விபூதியும் குங்குமமும். அதாவது மார்கழி மாதம் வந்து இது வந்து பூசுவோம் நாங்கள் எப்போவுமே பூசி.
ஓ ஆ எப்போவுமே பூசுவீங்க?
ஆமாம், எப்பவும் பூசி சோறு வைப்போம்.
ஓ
அதாவது ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயில மண்.
ஆ ஆ சரி சரி. இது டெய்லி இந்த மாதிரி பண்ணுவீங்களா சாப்பாடு வைக்கிறீங்க?
அதுக்காக. ஆமாம், மார்கழி மாதம் ஃபுல்லாக இப்படி தான் வைப்போம் நாங்கள்.
ஆ சரி சரி சரிம்மா.
ஆ.
ஸோ ஃபைனலாக வீட்டுக்கெலாம் வந்து வீட்டில் சாமி கும்பிட்டு ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணியாச்சு. நான் சாரீ வேறு கட்டியிருந்தேன்னா ரொம்ப கசகசன்ட்டு இருந்தது. எனக்கு சாரீ கட்ட ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி ரொம்ப கசகசன்ட்டு இருந்தது. எப்படா வீட்டுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்சு பண்ணலான்னு தான் இருந்தது. வந்தது சாமி கும்பிட்டு ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணியாச்சு. அம்மா சமையல் பண்ணிகிட்ருக்குறாங்க. ரித்து என்ன என்ன ரித்து யாரை மாதிரி இருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அப்புறம் நான் அப்படியே நடத்தி வைப்பாருன்னு சொல்லி நான் நம்புகிறேன். பார்ப்போம். இந்த டைம் மாலை போடும்போது சுந்தர் என் கூட இல்லை. ஆனால் நான் கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பாக சுந்தர் வந்துடுவாங்க. சாரி, சாமி வந்துடுவாங்க. பார்க்கலாம். என்னமோ என்னடி. சரி ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். என்னடி தங்கம்? சரி.